Hello friends, welcome back to VM லைசஸில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாக்கிங் டைம் பார்க்கலாம். ஸோ நான் வாக்கிங் டைமுக்கு நான் எங்கே போகிறேன்னா, எங்கள் ஊரில் பெஸ்ட்டான இடம்னா பார்க். அந்த பார்க் வந்து நல்லா எங்கே இருக்குன்னா, முருகன்கோயிலேருந்து ரைட் கட் பண்ணி நேராக போனீங்கன்னா சர்ச் இருக்கும். சர்ச்சுக்கு ஆப்போசிட் தான் அந்த பார்க் இருக்குது. ஸோ நடக்கிறதுக்கு பாதை மாதிரி அழகாக ஃபுல் ஷேப்பில் கட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ அங்கே நடந்துக்கிட்டே நம்ம வீடியோ எடுத்தேன் உங்களுக்காண்டி. ஸோ நடந்து போகலாம். பக்கத்தில் என்ன இந்த வீடியோ வள்ளியூர் மக்கள் யாராவது பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கை கொஞ்சம் நீட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அங்கங்கே செடி, சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறது பார்த்தீங்களா, அங்கங்கே செடியாக முளைச்சிருக்குது. ஸோ கொஞ்சம் லைட்டு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய சறுக்கு ஊஞ்சல் எல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் டைம் பாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் போகக்கூடியது ஒரே இடம்னா இந்த பார்க்கு, டீம் பார்க் மாதிரி. இன்னொன்று அம்மா பார்க் இருக்குது. அங்கே யாரும் அவ்வளோ போக மாட்டோம். இப்போ அந்த சைடு இருக்கவங்க அங்கே போகிறாங்க, நமக்கு பக்கத்தில் இருக்கிறது இடம் இதானே. ஸோ அங்கே போய்க்கிறோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி, தண்ணி டேங்க், தண்ணி ஓப்பன் பண்ணி விடுற பாருங்க, அந்த டேங்க் 2 டேங்க் விட்டுருக்காங்க. ஸோ சுற்றி மரம் செடி எல்லாமே அழகாக இருக்குது. ஃபுல்லாக பிள்ளைங்க பாருங்கள், ராட்டு சுற்றுருக்கு, அந்த சுற்றுறது மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் 8 போட்டு நடக்கலாம். இந்த பாருங்களேன், 8 நடக்குன்னா அதில் நடக்கலாம். அப்புறம் ஊஞ்சல், சீசா, சறுக்கு இதெல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்க்கை டெவலப் பண்ணால் சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் மக்களுக்கு வேறு எங்கெங்கே போக்கடி பார்க்கு தான். ஸோ அந்த பார்க்கில் போய் நடந்துக்கிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ அந்த சாயந்தர நேரம் நடக்கும்போது அந்த இயற்கை காற்று, நமக்கும் வெளியே போகும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும், நிறைய பேர் பழக்கம் வரும். ஸோ இதுதான் எங்கள் ஊர் பார்க்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் டெய்லி இங்கே தான் நடக்கிறேன். ஸோ நல்ல நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வட்டாரம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா